ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவராமன் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா? ஆமாம், எதுக்காக வந்து அவன் புவனேஸ்வரி வந்து அந்த ஸ்டேஷன் வாசலில் வந்து போராடிக்கிட்டு இருந்தா அப்படின்னு கேட்குறப்ப அவளுக்கு வந்து நம்பிக்கை இல்லையா, அங்கே முன்னாடி வந்து கதிரை வெளியில் விட்டுட்டாங்களா, அதனால் இன்னொருத்தர் புதுசாக வந்து இந்த விஷயத்தை வந்து விசாரிக்கணும், கார்த்திகை பற்றி தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லி போராடி இருக்கா. அதனால் அவர் வந்து குருன்னு ஒருத்தவங்க புதுசாக வந்து விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு வந்து பத்மா வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. எதுக்காக சொல்கிற? ஆமாம், புதுசாக ஒருத்தர் வந்தாருன்னா நிச்சயமாக வந்து இது வரைக்கும் இங்கே தோற்றதே கிடையாது, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாருன்னு சொன்னால் சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டா யாரோ என்ன பண்ணாங்கங்கிற விஷயமும் வெளில வந்துடும்ல, நம்ம தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து பேசினோன்னே இந்த பக்கம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வந்து மாயாவும் சரி, இந்த பக்கம் ஜானகியும் சரின்ட்டு ஜானகி வந்து நவுந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக புவனேஸ்வரி வந்து போய் வந்து குரு கிட்டக்க வந்து பேசுகிறாங்க. என்ன சார், என் பையனை வந்து 2 நாளாச்சு காணோம், எங்கே இருக்கான்னே தெரியல, நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு கேட்டோன்னே, அதுக்கு தானே நான் வந்திருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, இப்போ முதல்ல வந்து நான் இந்த ரகுராம் வீட்டுக்கு தான் கிளம்பி போகிறேன், நீங்களும் சரி உங்கள் அண்ணன் பசுபதி 2 பேரும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வண்டியில் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக குரு வந்து ரகுராம் வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. பார்த்தோன்னே வந்து 2 பேரும் அவங்களும் வந்துடுறாங்க. புவனேஸ்வரி என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கரெக்டாக புவனேஸ்வரியையும் அழைச்சிட்டு குரு வந்து நிற்கிறாப்புல. வந்தோடனே ஆமாம் இங்கே யார் வந்து ரகுராம் அப்படின்னு வந்து கேட்குறாப்புல. கேட்டோன்னே வந்து கரெக்டாக ரகுராம் வந்து மாசாக வராப்புல. வந்துட்டு ரகுராம் கிட்டக்க வந்து விசாரிக்கணும் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே தாராளமாக யார் வேணாலும் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி பயப்படுறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.